வணக்கம். மணிமேகலையினுடைய கிளைக்கதைகளில் காயசண்டிகை பற்றி பார்த்துட்டு வந்தோம். அதாவது காஞ்சனன் என்கின்ற அவனுடைய இன்னொரு பெயர் வந்து விச்சாதரன். அவனுடைய மனைவி தான் காயசண்டிகை. அவள் வந்து ஒரு முனிவருடைய அந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சாப்பிடுகின்ற அந்த அதை காலால் மிதிச்சிட்றா. அந்த ப கனியை அறியாமல் தான் செய்கிறா. ஆனால் உணவை சிதைத்தால் என்ன ஏற்படுங்கிறதுக்கான கதை தான் அந்த கதையே. அந்த முனிவர் சாபம் கொடுத்துட்றாரு. அவளுக்கு யானை தீ நோய் ஏற்படுகிறது. வடவை தீ அப்படின்னு சொல்லுவோம். பசி தாங்க முடியாத பசி இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் இருக்கும். அப்போ அவன் எங்கெங்கேயோ பார்த்துட்டு அப்போ ஆகாய மார்க்கமாக வரக்கூடிய தன்மையுடையவர்கள் அந்த காஞ்சனனும் காயசண்டிகையும் வடநாட்டிலேருந்து வர்றாங்க. இதை பாருங்கள், நிறைய கதைகள் வடநாட்டிலேருந்து வந்து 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 இங்கே தீர்ந்துட்டு போகிற மாதிரி காட்டப்படுது. சிலப்பதிகாரத்தில் கீரிப்பிள்ளையை கொன்றவளுடைய அந்த பாவத்தை போக்குவதற்கு கோவலன் தான் உதவி செஞ்சாங்கிறத பார்க்குறோம். எத்தனையோ பேரை வந்து மாற்றி அமைத்தது தென்னாடாக தான் இருந்திருக்குது. இன்றைக்கும் கூட எடுத்துக்கங்க, விவேகானந்தர் ஞானம் பெற்ற இடம் தென்னாடு தான், கன்னியாகுமரி. காந்தியடிகள் தன்னுடைய ஆடையை மாற்றிக்கொண்ட இடம் மதுரை தான். எப்பவும் காலங்காலமாக இந்த இந்த பழக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. இங்கே கதைக்கு வாங்க. அவளுடைய அந்த வடவை தீ இப்போ கொடுமையான தீ எப்போ மாறுச்சு அப்படின்னா, மணிமேகலையினுடைய அந்த அச்சய பாத்திரத்தில் ஆதிரை பிச்சையிட்ட பிறகு அதில் உணவு சுரக்க ஆரம்பித்தது. அதை வாங்கி உண்ட உடனே அவள் என்ன அப்படின்னா சரியாகிறதுக்கு கொஞ்ச நாள் அப்படியே அதை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. அதுக்குள்ளே அவருடைய கணவன் போயிட்டான். நீ இந்த வழக்கமான மருத்துவமனையில் சேர்த்து விட்டுட்டு நீ சரியானவொடனே எனக்கு சொல்லு வர்றேன், அது மாதிரி அவ போயிட்டான். இவளும் குணமடைந்தாள். குணமடைந்த பிறகு நடந்த கதையை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதாவது வெகுகாலமான காரணத்தால் அந்த விச்சாதரன் தன்னுடைய மனைவியை நோக்கி பூம்புகார் நகரத்துக்கு வந்தான். இதற்குள் மணிமேகலைக்கு சில இடர்பாடுகள் ஏற்பட்டு அவள் வந்து அவள் சிறையிலே வைக்கப்பட்டு பிறகு அவள் மீண்டு வந்து மீண்டு வந்த அவளை மீண்டும் தொடர ஆரம்பித்தான் சோழ நாட்டு இளவரசனாகிய உதயகுமாரன். இப்போ இவன்றிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு நினச்சி manimegalai ஒரு அற்புதமான செயலை செய்தாள். என்ன அப்படின்னா, அவளுக்கு உருமாறக்கூடிய மந்திரம் தெரியும் ஆதலால் தன்னை காயசண்டிகையாகிய அந்த பெண்ணுடைய வடிவத்துக்கு மாற்றிக்கிட்டான். ஆள் அடையாளம் போ தெரியாமல் போட்டு இப்போ மாறு வேஷம் போடுறதா சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஆளே உருமாறி போயிட்டா. காயசண்டிகை வடிவத்தில் இவ போயிட்டா. ஆனால் இவ காயசண்டிகை வடிவத்தில் இருக்காங்கிற விஷயம் உதயகுமாரனுக்கு தெரியுது. அவன் என்ன பண்ணா, உடனே அவளை தொடர்ந்து வர ஆரம்பித்தான்.
இந்த சமயத்தில் தான் அந்த கா காஞ்சனனாகிய விச்சாதரன் பூம்புகாருக்கு வர்றான். வந்தவனுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்ணை பார்க்குறான். பார்த்தோடனே நம்முடைய மனைவின்னு தெரியுது. உடனே ரொம்ப கோபம் கொள்கிறான். என்ன இப்படி இப்படி செய்யலாமா, இப்படி நடக்கலாமா, எதுக்கு நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம்னு நினைக்கிறான். அப்போ manimegalai என்ன பண்ணுறா, திரும்பவும் உதயகுமாரனை கூப்பிட்டு இளமை நிலையாமைங்கிற விஷயத்தை சொல்கிறப்ப, இந்த உடம்பை பார்த்து நீ விரும்புறியப்பா, இந்த உடம்பு எப்படிப்பட்டது, இன்னைக்கு நீ பார்த்தா அழகாக இருக்குது, இந்த பற்கள் முத்து போன்ற பற்கள் நீ சொல்கிற, பிற்காலத்தில் இதுவே சுரக்கா வித மாதிரி ஆயிராதா, எவ்வளோ அழகாக கேள்வி கேட்குறா பாருங்க. அப்போ இதை பார்த்தா நீ விருப்பப்படுறன்னு அவன் பேசிக்கிட்டு இருக்கா. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஆனால் அவன் உதயகுமாரன் பற்றி கவலைப்படலை. இந்த இப்போ ஒளிஞ்சிருந்து பார்த்த அந்த காஞ்சனன் என்ன பண்ணா, அடடா நம்ம மனைவி நம்மளை மதிக்கவும் இல்லை, அதோடு மட்டும் ஏன்னா அவளுக்கு தெரியாது காஞ்சனன் யாருன்னு. அவள் காயசண்டியாக மாறினாலே தவிர தன்னோட காயசண்டியுடைய கணவன் தான் காஞ்சனன்கிறது அவளுக்கு தெரியாது. அவனுக்கும் manimegalai தான் தன்னுடைய மனைவியினுடைய நோயை போக்கினாங்கிறது அவனுக்கும் தெரியாது. அவன் என்ன பண்ணா, படார்னு கத்தியை உருவி உதயகுமாரனை வெட்டி வீழ்த்திட்டான். அவன் இளவரசன்னு தெரியாமல் கொன்னுட்டான். கொன்னதோடு மட்டும் இல்லாமல் என்ன செஞ்சிட்டான், அந்த காயசண்டிகை வடிவில் இருந்த manimegalai விரட்டி போனான். இப்போது அங்கிருந்த ஒரு கந்திற்பாவை, அப்போ இந்த நீங்கள் இதிலெல்லாம் பார்ப்பீங்களா பதுமைகள்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்கக்கூடிய கந்திற்பாவை அந்த காஞ்சனனை பார்த்து சொல்லிச்சு, காஞ்சன் நில் நில், போகாதே, அவள் உன் மனைவி காயசண்டிகை இல்லை, அவள் manimegalai, அவளே உன் மனைவியினுடைய நோயை தீர்த்து வைத்தாள், நில். அப்படி என்றால் என் மனைவி எங்கே? அவன் திரும்ப கேட்டான். உன் மனைவியினுடைய நிலையை உனக்கு தெரியாமல் போய்விட்டது. அவள் தனக்கு பூரண குணமடைந்தவுடன் இங்கிருந்து ஆகாய மார்க்கமாக உன் ஊர் நோக்கி வந்தாள். வந்தவள் என் ஊருக்கு வரவில்லையே என்று அவன் பத பதற்றத்தோடு கேட்டான். அப்போதுதான் ஒரு கொடூரம் நடந்தது. அவள் துர்க்கையின் மலையை எப்போதும் யாரும் தாண்டி செல்லக்கூடாது என்ற ஒரு விதி உண்டு. ஆகாய மார்க்கமாக செல்கிறவர்கள் இறங்கி சுற்றி கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் இவள் என்ன செய்தால், அந்த மலையை மேலே தாண்டி கொண்டு சென்றதால் அவள் அதனால் ஈர்க்கப்பட்டு அந்த மலைக்குள்ளே அவள் அடங்கி போனாள் என்று சொல்லிவிட்டு, இப்போது நீ கொன்றவன் சாதாரணமானவன், சோழ நாட்டினுடைய இளவரசன் என்கின்ற செய்தியும் சொன்னவுடன் அவன் பயந்து என்ன செய்தான், அந்த காஞ்சனன் உடனடியாக அங்கிருந்து தப்பிச் செல்ல ஆரம்பித்தான். இப்போது காயசண்டிகை வயிற்று நோய் தீர்ந்து அவள் துர்க்கையினுடைய அந்த மலை வயிற்றிலே அடங்கிவிட்டால் காஞ்சனன் அறியாது செய்த குற்றத்தால் சோழ நாட்டினுடைய இளவரசனாகிய உதயகுமாரன் விழுந்து விட்டான். இவையெல்லாம் அறியாத manimegalai அவருடைய அந்த பிரேதத்தை பார்த்து அரண்டு நின்றாள். இந்த கதைகளெல்லாம் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இவற்றுக்கெல்லாம் காரணம் என்ன என்றால், இதற்கு அடுத்து வருகின்ற செய்திகளிலே அவர்களுடைய வினை பயன் என்ன என்பதை பற்றி வரிசையாக சொல்வார்கள். அந்த வினைப்பயன் மூலமாக மாதவி யார், சுதமதி யார், manimegalai யார், உதயகுமாரன் யார் என்கின்ற செய்திகளெல்லாம் மணிமேகலையுடைய பிற்பகுதியிலே காப்பியத்தின் தொடர்ச்சியாக சொல்லப்படும். நமக்கு தேவை காயசண்டிகையினுடைய கதை. காயசண்டிகையினுடைய கதை இவ்வாறு முடிகிறது. எனவே அக்காலத்தில் இருந்த இந்த செய்திகளெல்லாம் நாம் படிக்கிற போது உருமாற முடியுமா, ஆகாய மார்க்கமாக செல்ல முடியுமா, பசிப்பிணியை போக்க முடியுமா என்ற கேள்விகளுக்கெல்லாம் விடை என்ன என்றால், உலகம் முழுவதும் இருக்கின்ற புராண இதிகாசங்களில் சொல்லப்படுகின்ற அந்த மித்து என்று சொல்லக்கூடியவற்றில் இப்படிப்பட்ட கற்பனைகள் உண்டு. இவற்றையெல்லாம் நாம் ஏற்றுக்கொண்டு அவற்றினுடைய கதைகளை மட்டும், அவற்றில் சொல்லப்படுகின்ற கருத்துக்களை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் இந்த நிகழ்வை தொடர வேண்டும். அதோடு மட்டுமில்லை, manimegalai சிலப்பதிகாரத்தினுடைய பிற்பகுதி இரட்டை காப்பியங்களில் ஒன்று. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.